கோவையில் இந்து முன்னணி பிரமுகர் கொலை செய்யப்பட்டதையொட்டி கலவரத்தில் ஈடுபட்ட நூற்றி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கோவையில் இந்து முன்னணி நிர்வாகி சசிகுமார் மர்ம நபர்களால் நேற்று வெட்டி கொலை செய்யப்பட்டார். இதனால் பல்வேறு இடங்களில் கலவரம் வெடித்தது. பேருந்துகள், ஆட்டோக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டன. வாகனங்களும் தீ வைத்து எரிக்கப்பட்டன. கடைகள் அடைக்கப்பட்டதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியது. கலவரத்தில் ஈடுபட்ட நூற்றி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொலை குற்றவாளிகளை பிடிக்க ஆறு தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது கோவையில் இயல்பு நிலை திரும்பியுள்ளதால் பேருந்துகள் வழக்கம் போல் இயங்கி வருகின்றன. கடைகள், வர்த்தக நிறுவனங்கள் திறக்கப்பட்டுள்ளன.
எங்கேயுமே கடை இல்லை, எல்லா பக்கமே ஒரு பதட்டமான சூழ்நிலை இருந்தது. இன்றைக்கெல்லாம் நார்மலாக வந்துட்டு, இன்றைக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கெல்லாம் நார்மல் ஆகிடுச்சு. கடைகளாக திறந்துருக்குது. எல்லாருமே பேப்பரில் வந்து எந்த இது முழு அடைப்பு இல்லைன்னு சொல்லி அறிக்கை விட்டுருந்ததுனால இன்றைக்கி எல்லாமே திறந்துருக்கு. பிரைவேட் வண்டியெல்லாம் ஓடுது, எல்லாம் இன்றைக்கி நார்மலாக வந்துட்டு போலீஸ்காரர் முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னைக்கு வந்து கடைகள்லாம் மோரோவர் எல்லாமே திறந்துருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு சிலர் வந்து திறக்கிற கச்சப்பட்டுட்டு என்ன இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ பஸ் எல்லாம் ஓடுறதை பார்த்தா எல்லாருமே கடை திறந்து எல்லாம் மாமூலான வாழ்க்கை சகஜ நிலைகள் திரும்பிட்டு இருக்குங்க.
கோவையில் பொதுமக்களின் பாதுகாப்புக்காகவும் அசம்பாவிதம் ஏற்படாமல் தடுக்கவும் மூன்றாயிரத்து ஐநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். குற்றவாளிகள் வெளிமாநிலங்களுக்கு தப்பிச் செல்லாமல் தடுக்க அனைத்து சோதனைச் சாவடிகளிலும் போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.